வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி நடந்து முடிந்த அணையா விளக்கு தொடர்பானது. நன்மை தீமை, அதனால் பிரயோசனம் இருக்கிறதா, என்ன நடக்கப் போகின்றது, அடுத்த கட்டமாக அங்கே நடாத்தப்பட்ட அந்த ஒன்று கூடல் நினைவேந்தல், அந்த எழுச்சி நிச்சயமாக அதற்கு ஒரு பெறுமதி இருக்கிறதா, அதற்கு நியாயம் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இருந்தாலும் ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது, ஒரு படி மேலே சென்றிருக்கிறார்கள். காரணம், அந்த ஒன்று கூடல், அந்த நினைவேந்தலிலே ஐக்கிய நாடு சபையிலே சபைகளிலே மனித உரிமைகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அதிதி அங்கே வந்து சந்தித்து சென்றிருக்கின்றார். அவர் பார்த்திருக்கின்றார் நேரடியாக. அவருக்கு என்று ஒரு இதயம் இருக்கிறது, மனம் இருக்கிறது. அதே வேளையிலே அந்த ஐக்கிய நாடு சபையிலே வேலை செய்கின்றவர்கள் அனைவரும் கல் மனகாரர் என்று கூற முடியாது. நிச்சயமாக அவர் அடுத்த கட்டத்திலே அவரால் முடிந்த அளவிற்கு ஐக்கிய நாடு சபையிலே அதனை கொண்டு செல்வார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் கூட அங்கே அவர் நேரடியாக சென்று மக்களோடு பேசி அரசியல்வாதிகள், பிரதிநிதிகள், அதனை ஒன்று கூட்டிய அந்த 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 அணையா விளக்கை ஆரம்பித்து வைத்த இளைஞர்கள், அவர்கள் அனைவரோடும் பேசி அவர்களுடைய அந்த சோகங்களையும் அந்த இழப்புகளையும் அந்த நிகழ்ந்த கொடுமைகளையும் பார்த்து கேட்டு நேரடியாக சென்றதனால் அரசாங்கம் கூட, அரசாங்க தரப்பு கூட அங்கே ஒரு மனித உரிமை முறை நடைபெறவில்லை என்ற ஒரு பொய்யை கூற முடியாத அளவிற்கு சாட்சியத்தை கையிலே எடுத்து அவர் தன்னுடைய சட்டை பையிலே வைத்து கொண்டு சென்றிருக்கிறார் என்பதில் ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. இருந்தாலும் கூட அங்கே நடைபெற்ற சில அசம்பாவிதங்கள் தெரிந்தோ தெரியாமலோ சில கட்சிகளும் சுமந்திரனுக்கு எதிரானவர்கள், சிவஞானமையாவுக்கு எதிரானவர்கள், என்பிபிக்கு எதிரானவர்கள் என்று ஒரு சிலர் கூச்சலிட்டு அவர்களை வரவேண்டாம் என்று அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு அவர்களுக்கு அருகதையே இல்லை. அவர்கள் வருகிறார்கள், போகிறார்கள். அவர்கள் அங்கே நின்று அந்த ஒன்று கூடல் தவறு என்று கூறினால் அது நிச்சயமாக அதை எதிர்க்கக்கூடிய விடயம். வருகிறார்கள், வந்தார்கள், போனார்கள், பேசினார்கள் என்று விட்டுவிட்டிருக்கலாம். இருந்தாலும் அந்த எதிர்ப்பை காட்டி அங்கே ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட கடைசி நேரத்திலே அந்த மனித உரிமைகள் மீறல் பொறுப்பானவர், ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமைகள் மீறலுக்கு பொறுப்பானவர் வந்த பொழுது இவர்கள் வந்தார்கள் கடைசி நேரத்தில் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதுவும் ஏற்கக்கூடிய குற்றச்சாட்டு தான் அந்த. ஆனால் அங்கே எதிர்த்து நின்றவர்கள் தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் அணியில் இருந்த அல்லது இருக்கின்ற ஒரு சிலரும் மற்றும் அந்த சிவஞானம் ஐயா அவர்களுக்கும் என்பிபி கட்சிக்கும் எதிராக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஊடகங்களும் தான் அந்த அதில் சற்று எரிந்த நெருப்பிலே எண்ணெயை என்று கூறுவதை விட பெட்ரோலை ஊற்றி எரிய வைத்தது அவர்கள்தான். அதை சற்று எழுச்சிப்படுத்தினால், மிகைப்படுத்தினால், குழப்பினால் அந்த குழப்பத்திலிருந்து பல செய்திகளை பெறலாம். ஒரு ஹிட்டான செய்தி அடுத்தவர்கள் பார்ப்பார்கள் என்ற ஒரு ஏக்கத்தோடு என்று ஒரு திட்டத்தோடு அந்த ஊடகங்களும் செயல்பட்டிருக்கின்றன. சரி, அது அவர்களுடைய வியாபாரம் ஒரு புறம் இருக்க, சரி, இந்த ஒன்று கூடலினால் ஏற்பட போகின்ற நன்மை, ஏற்பட்ட நன்மை ஏற்பட்ட நன்மை நாங்கள் ஏற்கனவே ஒரு சிறிய நன்மையை கூறியிருக்கின்றோம். ஏற்பட போகின்ற நன்மை சற்று அரசாங்கம் இதை காதில் எடுத்து அடுத்த கட்டத்துக்கு செல்லும். இருந்தாலும் ஏற்பட போகின்ற தீமை அரசாங்கம் இதிலே சற்று அவதானத்தை கொள்ளும். தங்களுடைய குற்றத்தை மறைப்பதற்கும் தங்களுடைய படைகள் செய்த குற்றத்தை மறைப்பதற்கும் நிச்சயமாக அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப் போகின்றது. அதனை இதனை நடக்கின்றது உலக நாட்டுக்கு நாங்கள் அறிவித்து விட்டோம். உலக நாட்டுக்கு அறிவிக்கின்ற அளவிற்கு உலக நாட்டில் இருக்கின்ற, அதாவது ஐக்கிய நாடு சபையினுடைய அந்த பிரதிநிதி வந்து அதனை ஆதாரங்களையும் எடுத்து சென்றிருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் ஏதோ ஆதாரங்களை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அது சரி தவறு என்பது தாண்டி அது கொடுக்கப்பட்டதா என்பதையும் ஊர்ஜிதமாக கூற முடியவில்லை. அவர் கூறியது தான் சில ஆதாரங்களை கொடுத்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். சிலர் வேறு ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார் போல் இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த ஆதாரங்கள் நிரூபிக்கப்படுமா? அதற்கு அரசாங்கம் இப்பொழுதே சற்று கண்ணை விழித்திருக்கிறது. இதை எப்படி இப்படியே விட்டால் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு சிக்கல் ஒன்று படைகளுக்கு அந்த நேரத்திலே செம்மணி புதைகுழி இருந்த இடத்திலே இருந்த பொறுப்பாக இருந்தவர்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்படும். அவர்களை குற்றவாளி குற்றவாளிகளாக நாங்கள் காட்ட வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும் என்றொரு பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த உண்மையிலேயே குற்றவாளிகள் என்று காட்டுவதற்கு என்பிபி அரசு, அனுரா அரசு தயங்காது. இருந்தாலும் கூட அது யார் குற்றவாளி, யாரை காட்டப் போகின்றார்கள் என்பது, அந்த குற்றவாளிகள் எவ்வளவு பலமா பலம் வாய்ந்த அந்த படைகளில் இப்பொழுது இருக்கின்றார்கள் என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் அரசாங்கத்திற்கோ நாட்டிற்கோ அல்லது அவர்கள் எதிர்த்த அனுராவுக்கு எதிர்த்தரப்பாக நின்று கொண்டு என்ன வேலைகள் செய்வார்களோ என்று தெரியாத அளவுக்கு இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் அந்த விடயத்தை சற்று நாங்கள் யோசித்துத்தான் அதனை அலச வேண்டும். சரி, அடுத்த கட்டத்திலே நாங்கள் அதை அலசலாம். இருந்தாலும் கூட இப்படியான ஒன்று கூடல் நடைபெறுகின்ற பொழுது தமிழ் மக்களுக்கு நாங்கள், தமிழ் மக்கள், இஸ்லாமிய மக்கள், சிங்கள மக்கள் அனைவருக்கும் நாங்கள் கூற வேண்டிய விடயம், கடைசி நேரத்திலே என்பிபி அரசால், ஜேவிபியால் மக்கள் ஒன்று கூடி ராஜபக்ச குடும்பத்தையே நாட்டை விட்டு துரத்துகின்ற அளவுக்கு, அரசாங்கத்தை கவிக்கின்ற அளவிற்கு அவர்களுடைய எழுச்சி ஏற்பட்டது. எப்படி? மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, அங்கே ஒன்று சேர்ந்தது சிங்கள மக்கள் மாத்திரமல்ல, அங்கே ஒன்று சேர்ந்தது இஸ்லாமிய மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் அனைவரும் அங்கே ஒன்று சேர்ந்திருந்தார்கள். ஒரு இலங்கையர்களாக ஒன்று சேர்ந்திருந்தார்கள். அந்த ஒன்று சேர்ந்த அந்த பலன்தான் அந்த வெற்றியை அந்த நேரத்தில் அந்த அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் சரி தவறு என்பதை நாங்கள் விவாதிக்க வரவில்லை. இருந்தாலும் கூட அந்த ஆர்ப்பாட்டம், அந்த போராட்டம் வெற்றி அளித்தது.
என்பிபி கட்சி பதவியை பிடிப்பதற்கு உதவியாக இருந்ததும் அந்த ஆர்ப்பாட்டத்தின் ஒற்றுமையை. அதே போலத்தான் தமிழ் பக்கத்திலே நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ இப்படியான ஒரு பெரிய ஒரு விடயத்தையோ நீங்கள் உலக நாடுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும், நீதி கேட்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு நடந்த அநீதியை நாங்கள் சிங்கள மக்களுக்கு விளங்க கூற வேண்டும். நாங்கள் அவர்களுக்கு அப்படி இப்படி என்று அவர்களோடு மண்டிக்கொண்டு நிற்காமல் நாங்கள் மட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்தாமல் செய்தால் நிச்சயமாக போதாது. சிங்கள மக்களுக்கு அழைத்து அவர்களை அமர வைத்து பொறுப்பானவர்கள் பொது நிறுவனங்கள் பொதுமக்கள் என்று அவர்களுக்கு இங்கே நடந்த பிரச்சனையை ஆதாரபூர்வமாக அவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். விளங்கப்படுத்துகின்ற பொழுது அந்த சிங்கள மக்களுக்குள்ளேயும் சிங்கள ஊடகவிய ஊடகங்களுக்குள்ளேயும் சிங்கள ஊடகவியலாளர்களுக்குள்ளேயும் பல நேர்மையானவர்களும் இருக்கிறார்கள். அதே வேளையிலே செய்தியை சேகரிப்பதற்காக இப்படியான செய்திகளை வெளியே கொண்டு போவர் இருக்கிறார்கள். அதை மறுத மறுதளிப்பாக செய்திகளை மாற்றி பிரசுரிப்பவரும் இருக்கிறார்கள். அப்படி நடக்கத்தான் செய்யும். இருந்தாலும் எங்களுடைய உண்மையான நீதி, உண்மையான பிரச்சனை வெளியே செல்லும். அதனால் அந்த சிங்கள மக்களுக்கும் அந்த விடயம் விளங்கும். அப்பொழுது அரசால் கூட எதுவும் செய்ய முடியாமல் போகும். அதே போல சகோதர மதமாக இருக்கின்ற இஸ்லாமிய தமிழ் சகோதரர்களோடும் நாங்கள் பேசி நடந்த பிரச்சனைகளை வெளியே கொண்டு செல்வதற்கு நாங்கள் அவர்களையும் அழைத்து இந்த ஆர்ப்பாட்டங்களிலே அவர்களையும் கலந்து கொள்ள வைக்க வேண்டும். செம்மணி புதைக்குழி ஆர்ப்பாட்டத்திலே ஒரு சிங்கள இளைஞர் கலந்து கொண்டிருக்கிறார். அவரோடு மீடியாவை சார்ந்தவர். இது மாத்திரமல்ல, முள்ளிவாய்க்கால் என்று பல ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்களில் பங்கு கொள்கின்ற ஒருவர். இது முதல் தடவை அல்ல. அவர் அவருக்கு செய்தியும் தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் அதிலே நீதி தேவை என்பதை அவர் கூறி சென்றிருக்கிறார். அந்த நீதி தேவை என்று அவர் கூறியது அது யார் செய்தார்களோ அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். ஆனால் சிங்கள பகுதியிலேயும் சிங்கள ஊடகங்களும் சிலது சில செம்மணி புதைகுழியை அந்த தாட் அதை புதைத்ததும் அங்கே புதைக்கப்பட்ட உடலங்கள் தமிழர்களுடைய, சிங்களவர்களுடைய, இஸ்லாமியர்களுடையது என்று கூறுகிறார்கள். அதே வேளையில் அதை தானாவீனா பூனா இயக்கம்தான் செய்தது என்று சிங்கள பகுதியிலே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதனை தமிழ் ஊடகங்கள் எதுவும் எடுத்து காட்டவில்லை. ஆனால் Lanka four ஊடகம் ஆதாரபூர்வமாக எடுத்து காட்டுகிறது. அங்கேயும் அவர்கள் பழியை தானாவீனா பூனா இயக்கத்தின் மீதும் இயக்கத்தின் மீதுதான் அதனை பழியை சுமத்தி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் புரியாமல் கூறியிருக்கிறார்கள். அவர்களுக்கு கூறப்பட்ட விடயம் அது அது பாதுகாப்பு படையால் மற்றும் அரச புலனாய்வுத்துறையால் அந்த குற்றவாளிகளால் மாற்றி கூறப்பட்ட விடயமாக இருக்கிறது. செம்மணி புதைகுழி விவகாரம் அதற்கு சூத்திரதாரி நிச்சயமாக தானாவீனா பூனா இயக்கம் அல்ல. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பிற்பாடு அந்த இடத்திலே தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய நடமாட்டமே இல்லை. காரணம், அவர்கள் வேறு இடங்களிலே பாதுகாப்பாக இருந்தார்களே தவிர அந்த இடத்தில் அவர்கள் இல்லை. அந்த இடத்தில் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு பிற்பாடு அந்த செம்மணி புதைகுழியை சுற்றி இருந்தவர்கள் புலனாய்வு துறையினரும் இலங்கை இராணுவமும் தான். அப்படியானால் அதனால் மக்கள் போகும் வரும் பொழுதும் எத்தனையோ மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அந்த பட்டியலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்பொழுது ஏன் எப்படி நடந்தது என்று. அங்கே ஒரு மாணவி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு அவருக்கான நீதியும் கிடைத்தது. ஒருவர் சிற ஒருவர் இல்லை, பலர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர் ஒருவர் வெளியே வந்தார், மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் கூட இப்படியான அந்த செயற்பாட்டை செய்தது அதிலேயே இருந்த இராணுவமும் அதிலே இருந்த செம்மணி புதைகுழியை சுற்றி இருந்த அந்த புலனாய்வுத்துறையினரும் அதே வேளையிலே அந்த புலனாய்வுத்துறையோடு இணைந்து செயற்பட்ட சிங்கள, இஸ்லாமிய, தமிழ் இந்த மூன்று இனத்தைச் சேர்ந்தவர்களும் அந்த புலனாய்வுத்துறையிலே நேரடியாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் தான் இதற்கு காரணம். அதிலே புலனாய்வுத்துறையிலே இருந்த மற்றும் புலனாய்வுத்துறைக்கு ஆதரவாக இருந்த உதிரி ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்படுகின்ற உதிரி தானாவினா பூனா இயக்கத்தால் துரத்தப்பட்ட, எதிர்க்கப்பட்ட, எதிர்த்து கொண்டிருக்கப்படுகின்ற அந்த தமிழ் இயக்கத்திலே இருந்த அவர்களும் தான் அதனை செய்தார்கள் என்பது நிரூபிக்கப்படாத, நிரூபிக்கப்பட வேண்டிய உண்மையான விடயம் என்று யதார்த்தமாக நாங்கள் பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது யார் எப்பொழுது பிடிபட்டார்கள், யார் அழைத்து சென்றார்கள், எப்படி அழைத்து சென்றார்கள், இபிடிபி வந்து அழைத்து சென்றார்களா, புளொட் அழைத்து சென்றார்களா, டெலோ அழைத்து சென்றார்களா, அல்லது புலனாய்வுத்துறையில் இருந்து தமிழர்கள் அழைத்து சென்றார்களா என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அந்த வகையிலே இது நியாயம் பெறுவதாக இருந்தால் வெறும் தமிழர்கள் மாத்திரம் அங்கே நின்று ஒன்று கூடலை செய்து எந்தவித பிரயோசனமும் இல்லை. அடுத்த ஒன்று கூடல் எதுவாக இருந்தாலும், நீதியாக இருந்தால், நியாயமாக இருந்தால் அந்த ஒன்று கூடலை செய்கின்றவர்கள், ஏற்பாடு செய்கின்றவர்கள் தயவு செய்து அரசியல்வாதிகளை வருகின்றீர்களாக இருந்தால் நீங்கள் எந்த அரசியல் கட்சியிலிருந்து வருகின்றோம் என்று அங்கே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கும்பலாக நீங்கள் அனைத்து அரசியல் ஒன்றாகவும் வர வேண்டாம். அங்கே ஈகை விளக்கு ஏற்றப் போகின்றீர்களா, வரிசையில் நின்று நீங்களும் மக்களைப் போல ஏற்றுங்கள், செல்லுங்கள். ஆனால் அங்கே அரசியல்வாதிகளாக இருக்கின்றவர்கள் அரசியல்வாதி என்று தமிழ் அரசியல்வாதிகளோ சிங்கள அரசியல்வாதிகளோ அல்லது இஸ்லாமிய அரசியல்வாதி வாருங்கள், போங்கள், ஈகை விளக்கு ஏற்றுங்கள் அல்லது அந்த ஒன்று கூடலில் கலந்து கொள்ளுங்கள். அங்கே உங்களுக்கு பேசுகின்ற அருகதை உங்களுக்கு இல்லை. அங்கே நீங்கள் பேசுவதை நிறுத்த வேண்டும். அதாவது அந்த ஒன்று கூடலை நடாத்துபவர்கள், அந்த அஞ்சலியை நடாத்துபவர்கள் அல்லது அந்த அந்த ஆர்ப்பாட்டத்தையோ அந்த ஒன்று கூடல் செய்பவர்கள் இந்த அரசியல்வாதிகளை உள்வாங்காமல் மற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் யாரும் அங்கே வரக்கூடாது. அதிலே எதிர்ப்போ ஆதரவோ அங்கே யாரும் தெரிவிக்கக்கூடாது. வருகின்றவர்கள் யாராவது வரட்டும், டக்ளஸ் வருகின்றால் வரட்டும், அது யார் வருவதாக இருந்தாலும் வரட்டும், அந்த ஒன்று கூடலில் கலந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய பாட்டில் நீங்கள் சென்று விட வேண்டும். அங்கே எதிர்ப்போ ஆதரவோ யாரும் செல் செலுத்தக்கூடாது. முடிந்தால் மௌனத்தை சாதித்து எந்தவித பேச்சும் இல்லாமல், பேச்சுவார்த்தை இல்லாமல் அங்கே மைக்கை பிடித்து வீரவசனம் பேசாமல் அவரை கூடாது, அவர் கூடாதவர், இவர் எட்டப்பன், அது ஒட்டுக்குழு, இவர் நல்லவர், நாங்கள் தான் தேசியத்தை காக்கணும், இந்த வசனங்கள் எல்லாம் அந்த திடலிலே பேசாமல் அனைத்து இனங்களும் அனைத்து மதங்களும் அனைத்து அரசியல்வாதிகளும் தமிழ், சிங்கள, இஸ்லாமிய அரசியல்வாதிகளுக்கும் நீங்கள் அவர்களுக்கு அழைப்பு விடுத்து இந்த கட்டுப்பாட்டோடு முடிந்தால் இராணுவ போலீஸ் பாதுகாப்போடு கூட நீங்கள் அழைத்து அங்கே அந்த ஒன்று கூடலை செய்யலாம். அது செய்வதன் ஊடாக நிச்சயமாக இது நாடு பூராகவும் அனைத்து இனங்களுக்கும் சென்று ஒரு நீதி கிடைக்கும். அதே வேளையிலே உலக நாடுகளுக்கும் கிடைக்கும். நாங்கள் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிங்களவர்கள் அனைவரும் கெட்டவர்கள் அல்ல, இலங்கை இலங்கையில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் அனைவரும் கெட்டவர்கள் அல்ல, அதற்காக தமிழர்கள் அனைவரும் நல்லவர்களும் அல்ல. அந்த வகையிலே அவர்களும் எங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். எங்களுக்கு உதவியாக இருக்க தேவையில்லை. மனிதநேயத்தை காப்பாற்றுவதற்கும் மனிதநேயத்தை நிலைநிறுத்துவதற்கும் உலக சமாதானம், உலக அன்பு இதனை நிறுத்துவதற்கும் சிறுபான்மை இனத்திற்கு ஒரு விடிவை ஏற்படுத்துவதற்கும் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். உலகமே ஒன்று திரளும். இப்படியான ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ அல்லது இப்படியான ஒரு ஒன்று கூடலையோ இப்படியான ஒரு நிகழ்வையோ நடாத்தினால் இப்படி நடாத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு அங்கே அரசியல்வாதிகளுக்கு மைக்கை கொடுப்பதும், நான் பெரிது நீ பெரிது என்பதும், கூட்டமாக பன்றி கூட்டங்கள் போல வந்து அங்கே ஓநாய் கூட்டங்கள் போல வந்து குதறி அடித்து பிரச்சனைப்பட்டு போவதும், மீடியாக்கள் வந்து குழப்பி அடித்து இந்த செய்திகளை மிகைப்படுத்தி அந்த செய்திகளின் ஊடாக பிழைப்புவாதம் நடத்துவதும் தடை செய்யப்பட வேண்டிய விடயம். அத்தோடு கூட ஊடகவியலாளர்களுக்கு கூட பொதுவாக ஒரு நேரலையாக விட்டு அதனை ஊடகவியலாளர்கள் எடுக்கலாமே தவிர அங்கே வந்து செய்தி சேகரிக்கக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாட்டையும் போட்டால் நிச்சயமாக அந்த நிகழ்வு, அந்த ஆர்ப்பாட்டம், அந்த நீதி கேட்பு நிச்சயமாக உலகரங்குக்கு சென்று நடந்த தீமைகளுக்கு ஒரு நல்ல விடிவும் நல்ல நியாயமும் நீதியும் கிடைக்கும் என்று Lanka four ஊடகம் கருதுகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன்.
சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.